வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் தான் ஏற்கனவே ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, இவங்க ரெண்டு பேரும் லீவ் விட்டதுலேருந்து சும்மாவே இருக்கிறதில்ல, ஏதாச்சும் ஒன்று செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு டெய்லி வீட்டில் ஏதாச்சும் ஒன்று செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த மாதிரி தான் ஏதோ செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கான் கதிர். என்னடா செய்ய போகிற அப்படின்னு சொல்லி கேட்டால், சிக்கன் 65 செய்ய போகிறோமா, நீ எதுவும் கிட்டவே வராத, நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஃபோனை பார்த்துட்டு ஃபோனில் சர்ச் பண்ணி அவனே சிக்கன் 65 செய்ய போகிறானாமா. முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி மசாலா தூளெல்லாம் போட்டு சிக்கனை போட்டு நல்லா கலரி ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்தாங்க. எங்கள் வீட்டில் ரெண்டு பேரும் டெய்லி இதே மாதிரி ஏதாச்சும் ஒரு டார்ச்சர் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டில் எப்படி செய்கிறாங்க குட்டி பசங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கதிர் வந்துட்டு இப்போ மசாலாவை நல்லா கலரிட்டு சிக்கனை வந்துட்டு அதில் போட்டு நல்லா ஊற வைக்கிறான். என்ன ஒன்று, கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டுட்டான். அதை நான் ஸ்டார்ட்லேயே பார்த்துருந்தாலும் இருக்கும், நானுமே பார்க்கல. அவன் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக சாப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது. இருந்தாலுமே பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த பெப்பர் போட்டு லைட்டாக சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. எப்படி கலராக பாருங்கள், பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை எடுத்துகிட்டு வந்து திரும்ப ஒரு அரை மணி நேரம் இருக்கும், அரை மணி நேரத்துக்கு மிச்சமாகவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுட்டான், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டான். அதுக்கப்புறமா எடுத்து எண்ணெயில் போட்டு வச்சான். எண்ணெயில் போடுறதுமே பார்த்தீங்கன்னா அவனே போட்டு எடுத்துட்டாங்க. இதுதான் கதிர் போட்ட சிக்கன் 65. எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். அது வந்துட்டு பெப்பர் வந்து ரெடி பண்ணுறதுக்காக மிளகை வந்துட்டு ஒரு சைடு வறுத்துட்ருக்கான் அவனே. அதையுமே அவனே நெட்டில் பார்த்து சர்ச் பண்ணி அவனே அந்த மிளகை வறுத்து பொடி பண்ணுறாங்க. நம்ம கதிர் போட்ட சிக்கன் 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தம்பி கதிர் செஞ்ச சிக்கன் 65 கூட தயிர் போட்டு சாப்பிட்ணுன்னு அவங்களுக்கு ஆசையாம்மா. அதனால் தயிர் போட்டு சிக்கன் 65 வச்சு சாப்பிட்றாங்க பாருங்கள்.